காந்தாரியின் வயிற்றில் இருந்த கரு மொத்தமாக கீழே விழுந்து ரத்தம் பெருகியது. காந்தாரி வலியாலும் துக்கத்தாலும் கதறினாள். அவசரப்பட்டு வயிற்றில் அடித்ததற்காக அவள் மனம் பாடுபட்டது கொஞ்ச நெஞ்சமல்ல. வியாசர் அவளை தேற்றினார். காந்தாரி, கவலை கொள்ளாதே. நீ சாதாரணமானவளா? கணவனுக்கு கண்ணில்லை என்பதற்காக உன் கண்ணை கட்டி கொண்ட கற்புக்கரசி அல்லவா? அந்த கற்பின் வலிமை இந்த கர்ப்பத்தை காப்பாற்றும் என்றவர் கீழே விழுந்த கருவை துண்டு துண்டுகளாக வெட்டினார். நூறு துண்டுகள் இருந்தன. வெட்டியது போக ஒரு துண்டு மீதி வந்தது. காந்தாரி, நெய் நிரம்பிய நூறு கும்பங்களை எடுத்து வா என்றார். காந்தாரி அதற்காக உத்தரவை பிறப்பிக்கவே தோழி பெண்கள் கும்பங்களை எடுத்து வந்தனர். அவற்றில் துண்டுகள் ஒவ்வொன்றையும் போட்டார் வியாசர். தனியாக இருந்த துண்டை ஒரு பானையில் போட்டுவிட்டார். காந்தாரி, இவற்றை நீ பத்திரமாக பாதுகாத்து வா. இவை ஒவ்வொன்றும் வளர்ந்து ஒவ்வொரு குமாரனை உனக்கு தரும். ஆஸ்திக்கு எத்தனை ஆண்கள் பிறந்தாலும் ஆசைக்கு ஒரு பெண் வேண்டுமல்லவா? அந்த பானையில் உள்ள ஒரு கரு பெண்ணாய் பிறக்கும் என சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். கருக்கள் வளர்ந்தன. முதல் கும்பத்தில் இருந்தது ஒரு குழந்தை பிறந்தது. அவன்தான் துரியோதனன். அவன் பிறந்தபோது மங்கள முரசு முழங்கிக் கொண்டிருந்தது. அதே நேரம் எங்கிருந்தோ பல நரிகள் ஒன்று சேர்ந்து ஊளையிட மங்கள சத்தம் அடங்கிவிட்டது. கெட்ட நேரத்திற்கு அது அறிகுறியாக இருந்தது. துரியோதனன் பிறந்த விவரமும் அவனைத் தொடர்ந்து காந்தாரிக்கு நூறு குழந்தைகள் பிறக்க இருக்கும் விவரமும் பாண்டுவை எட்டியது. ஆஹா, என் அண்ணியாருக்கு நூறு குழந்தைகள் பிறக்கப் போகிறதாம். எனக்கு ஒரு குழந்தைகள் தான் இருக்கிறது. குந்தி, மீண்டும் தேவர்களை நினை. அந்த நூறு பேருக்கும் சமமான வலிமையுள்ள குமாரர்களை பெறு என்றான் பாண்டு. கணவனின் சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்த குந்தி வாயு பகவானுக்குரிய மந்திரத்தை சொன்னாள். வாயு வந்தான். இருவரும் கூடி கலந்தனர். கர்ப்பமானாள் குந்தி. ஒரு நாள் நடுப்பகலில் நல்ல முகூர்த்த வேளையில் ஒரு குழந்தை பிறந்தது. அவன் பிறந்த வேளை நல்ல வேளையாக அமைந்ததால் யாக குண்டங்களில் அக்னி வலப்பக்கமாக எரிந்தது. கும்பாபிஷேகம் நடக்கும்போது யாக குண்டங்களில் அக்னி வலப்புறமாக எரிந்தால் அந்த ஊருக்கே நல்லது. அந்த குழந்தைதான் பீமன். பாண்டுவுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. இங்கே அரண்மனையில் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கி வழிந்தது. அங்கே கிரகங்கள் மோசமாக இருந்த நிலையில் கொடுமையின் ஒட்டுமொத்த வடிவமான துச்சாதனன் பிறந்தான்.
இவனைத் தொடர்ந்து வரிசையாக நாளொன்றுக்கு ஒரு குழந்தை வீதம் பிறக்க குழந்தைகளின் அழுகுரலால் அந்த அரண்மனை சிரித்தது. அஸ்தினாபுரத்து மக்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். ஆனால் மேகக்கூட்டங்கள் இந்த பூமிக்கு வந்துள்ள அபசகுணத்தை அறிவிக்க இரத்த மழை பொழிந்தன. பிறந்த குழந்தைகளுக்கு திருதராஷ்டிரன் பெயர் சூட்டினான். துரியோதனன், துச்சாதனன், யுதத்சு, துச்சகன், துச்சலன், துர்முகன், விளிஞ்சதி, விகர்ணன், சலசந்தன், சுலோசனன், விந்தன், அதுவிந்தன், துர்ஷாசுனன், சுவாகு, துஷ்யபிரதாசுஷன், துர்மருஷ்ணன், துர்முகன், துர்கருணன், கர்ணன், துரியோதனாதிகளில் ஒருவனுக்கும் இப்பெயர் உண்டு. சித்திரன், உபசித்திரன், சித்ராங்கதன், சாரு, சித்ராங்கதன், துர்மதன், துர்பிரகாசன், விசிஸ்து, விகடன், சமன், உர்ணநாபன், பத்மநாபன், நந்தன், உபநந்தன், சேனாதிபதி, சுடேசனன், கண்டோதரன், மதோதரன், சித்திரவாகு, சித்திரவர்மா, சுவர்மா, துர்விசேசனன், அயோவாகு, மகாபாகு, சித்திரசாயன், சுகுண்டலன், விமேகன், விமபாலன், பாலகன், வீவவிக்ரமன், உத்ராயுதன் இப்படி ஐம்பது பேருக்கு பெயர் சூட்டப்பட்டது. அடுத்து பிறந்த ஐம்பது குழந்தைகளுக்கு வீமசரன், கனகாயு, திருஷ்யாயுதன், திருஷ்வர்மா, திருஷக்ரன், சோமகீர்த்தி, அனுதாரன், சராசந்தன், திருக்ஷந்தன், சத்யாங்கதன், சுகச்சிரவாகு, உக்ரசிரவா, உக்ரசேனன், சேனானி, மகாமூர்த்தி, அபாரிஜிதன், பண்டிதன், விசாலக்ஷன், துராதன், திருஷத்தன், சுகந்தன், வசுதேவகன், சுகவர்ஷன், ஆதித்யகேது, வெகுவாதி, நாகந்தன், அனுஞாயி, நிகழ்ச்சி, கவதி, தண்டி, தண்டாரதன், உக்ரகன், உக்ரகன், பீமரதன், வீரன், வீரவாகு, அலோபதன், அபயன், ரக்ஷதக்தன், அனாதிருஷ்யன், குண்டபேதன், வீராயு, தீர்க்கலோச்சனன், தீர்க்கவாது, மகாவாகு, வீயுகுடாகு, கர்ணகாரந்தன், குண்டசித்து, சித்திரங்கதன் என்று பெயர் வைக்கப்பட்டது. பானையில் இருந்த பிறந்த பெண் குழந்தைக்கு துச்சலை என்று பெயர் சூட்டினர். உலகத்திலேயே நூறு அண்ணன்மார்களை பெற்ற பாக்கியவதியாக அவள் வளர்ந்தாள். பாண்டுவுக்கு வயிற்றெரிச்சல் தாங்க முடியவில்லை. குந்தி என் அண்ணி மிக மிக மகிழ்ச்சியுடன் இருக்கிறாளாம். நூறு பிள்ளை பெற்றுவிட்டதால் கர்வம். எனக்கு இன்னொரு குழந்தை வேண்டும். உனக்கு பிடித்த இன்னொரு தேவனை கூப்பிடு என்றான். பொறாமை மனிதனை அழிக்கிறது. பாண்டு நல்லவன் என்றாலும் பிறர் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் என்றால் அவனால் பொறுக்க முடியவில்லை. இந்த பொறாமை தீ அவனது குழந்தைகளை என்ன பாடுபடுத்தப் போகிறது என்பதையும் அவன் உணரவில்லை. குந்தியோ கணவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டும் அக்கால தர்மப்படியும் தேவர்கள் மூலமாக குழந்தைகளை பெற்றுக்கொண்டே இருந்தாள். இப்போது அவள் தேவர் தலைவன் இந்திரனை அழைத்தான். இந்திரன் வந்தான். குந்தியோடு கூடினான். கர்ப்பவதியான குந்தி ஒரு பங்குனி உத்தர நன்னாளில் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
வெற்றிக்கென்றே பிறந்தான் விஜயன் என்னும் அர்ஜுனன். இதோடு விட்டானா பாண்டு? குந்தியை அழைத்தான். அன்பே, உன்னளவில் நீ எனக்கு பெரிதும் உதவியிருக்கிறாய். நமக்கு பிறந்த மூவருமே மைந்தர்கள். உன் சகோதரிக்கு மாத்திரி என்னால் குழந்தை பாக்கியம் தர இயலவில்லை. அவளுக்கும் நீ இந்த மந்திரத்தை கற்றுக் கொடுத்தால் அவளுக்கும் குழந்தை பிறக்க வழி பிறக்கும் அல்லவா? அன்பே, எனக்காக நீ இதை செய்ய மாட்டாயா என்று கெஞ்சலாக கேட்ட கணவனின் விருப்பத்திற்கு சம்மதித்தாள் குந்தி. கற்பு நிறைந்த பெண்கள் கணவர் சொல் தட்டுவதில்லை. மாத்திரியை அழைத்தாள். சகோதரி, கணவரின் அனுமதியுடன் தேவர்களுக்கு நான் மூன்று பிள்ளைகளை பெற்றேன். உனக்கும் அதே மந்திரத்தை கற்றுத்தர சொல்லியுள்ளார் பாண்டு மன்னர். உனக்கும் குழந்தைகள் பெறும் ஆசை இருக்குதானே செய்யும். நான் மந்திரத்தை சொல்கிறேன் கேள் என அந்த மந்திரத்தை, ரகசிய மந்திரத்தை அவளது காதில் ஓதினாள் குந்தி. மகிழ்ச்சியடைந்தாள் மாத்திரி. தேசத்தின் நலன் கருதி கணவர் அல்லாத மனமாசில்லாத ஒருவரிடம் குழந்தை பெறுவது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று என்பதையும் அதனால் கற்பிற்கு பாதிப்பில்லை. அவள் அசுவினி தேவர்களை அழைத்தாள். அவர் இவ்வுலகிலுள்ள எட்டு திசைகளின் காவலர்கள். அந்த எட்டு பேரும் வந்தனர். ஒரே உருவம் எடுத்தனர். மாத்திரியை கட்டி அணைத்தனர். அவளுக்கு ஆசி வழங்கிவிட்டு சென்றனர். கர்ப்பமானாள் மாத்திரி. அவளுக்கு இரட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கும் வகையில் இரட்டை குழந்தைகள் பிறந்தன. அவர்களுக்கு நகுலன், சகாதேவன் என்று பெயர் சூட்டினான் பாண்டு. புத்திரர்கள் ஐவரும் செல்லமாய் இங்கே வளர அஸ்தினாபுரத்தில் துரியோதனின் நூறு பேரும் இன்னும் செல்லமாக வளர்க்கப்பட்டனர். பாண்டு புத்திரர்களின் நண்பர்கள் யார் தெரியுமா? புலிகளும் சிங்கங்களும். இளம் வயதிலேயே பயத்தை விரட்டுவது என்பது பெரிய கலை. பாண்டு புத்திரர்களான பாண்டவர்கள் வீரம் மிக்கவர்களாக திகழ்ந்தனர். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. வீரம் மிக்கவர்களுக்கு மனிதாபிமானமும் முக்கியம். பாண்டவர்கள் இளம் வயதிலேயே பல தர்மங்களை செய்தனர். இந்த பூமியின் அளவை விட அவர்கள் வழங்கிய பொருளின் அளவு ரொம்பவும் அதிகமாக இருந்தது. வாலிப வயதை அடைந்து துரியோதனாதிகளான கௌரவர்களும் இந்த நிலையில் ஒரு வசந்த காலம் வந்தது. பாண்டுவுக்கு வயது ஏறியிருந்தாலும் அவன் கிந்தம முனிவரிடம் பெற்ற சாபத்தால் அவனால் மனைவியரின் அருகே நெருங்க முடியவில்லை. வசந்த காலத்தின் மன்மத பானங்கள் அவனை துன்புறுத்தியது. ஒரு நாள் அந்த பானத்தின் தாக்குதலுக்கு மிக கொடூரமாக ஆளான அவன் முன்னால் மாத்திரி வந்து நின்றாள். அவளது அழகை கண்களால் அள்ளி பருகிய பாண்டு அவளை அணைத்தான். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஏற்பட்ட ஸ்பரிசத்திற்கு மாத்திரியும் கட்டுப்பட்டாள். நடக்கப் போகும் விபரீதம் அவளுக்கு தெரியவில்லை. சற்று நேரம் சென்றது. பாண்டு அவள் மீது பிணமாக கிடந்தான். இன்பம் பெற வந்த மாமன்னன் இப்படி துன்பக்கடலில் ஆழ்த்திவிட்டு மீளா துன்பத்தில் ஆழ்ந்தானே என மாத்திரி கதறினாள். ஐயோ, கணவருக்கு புத்திமத்தி சொல்லாமல் அவரது இச்சைக்கு பணிந்து உயிரையே பறித்து விட்டதே. என் இதழ்களில் இருந்து நீங்கள் பருகிய அமுதம் உங்களை விஷமாக்கி கொன்றுவிட்டதே. மனமொத்த தம்பதிகளை உலகில் யார் ஒருவர் பிரிக்கிறாரோ அவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை ஒரு பாடமாகிவிட்டது. ஆம், நீங்கள் கிந்தமரிடம் பெற்ற சாபம் தீவினையாக மாறி உங்களை அழித்து விட்டதே. நான் என்ன செய்வேன்? ஐந்து புதல்வர்களை வளர்க்கும் பொறுப்பை இரண்டு விதவைகளிடம் ஒப்படைத்து விட்டீர்களே என புலம்பினாள். மாத்திரியின் புலம்பலை கேட்டு வந்த குந்தி நடந்துவிட்ட விபரீதத்தை எண்ணி கதறி துடித்தாள். இந்த பட்டத்தரசிகளின் ஓலம் கேட்டு பாண்டு புத்திரர்கள் ஓடி வந்தனர். அரண்மனையில் தங்கியிருந்த முனிவர்கள் மகான்கள் எல்லாம் வந்தனர். முனிவர்களின் முதியவரான கஷ்யபர், சதசிருங்கர் போன்றவர்கள் எல்லாம் வருத்தப்பட்டார்கள். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். அது வரைக்கும் இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த கதையை கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.